ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாளைக்கு வந்து சுருதிக்கு வளைகாப்பு. கொஞ்சம் பொருள் வாங்காமல் விட்டுட்டோம். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, என்னக்கா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நீங்கள் பிளேட்டே வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வா எங்கள் சித்தி வந்து பிளேட் வாங்கிருங்கன்னு சொன்னாங்க. நான் அது என்ன நினச்சேன்னா, அந்த அழகழகாக அந்த தாம்பூல தட்டுலாம் அதை தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அஞ்சு தட்டு டிசைன் டிசைனாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் தான் எங்கள் சித்தி சொன்னாங்க, நான் சொன்னது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நம்ம அந்த மஞ்சள், குங்குமம், கயிறு அதெல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சு தரணும். பிளாஸ்டிக் தட்டு பிளாஸ்டிக் தட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது தட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கவே இல்லை. நீங்களும் கமெண்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா என்னக்கா தட்டு வாங்கலையா தட்டு வாங்கலையான்ட்டு. என்னடா நம்ம அஞ்சு தட்டு வாங்கியிருக்கோம், எல்லாருமே தட்டு வாங்கலை தட்டு வாங்கலைங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து தட்டு வாங்குறதுக்கு தான் போகிறோம், என்னோட தப்பு தான். சரி வாங்க தட்டு வாங்கிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ரெயின்போ வளையல் வந்து எங்கே வாங்குனீங்க, கடை பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்க.
ம்
அந்த கடையை இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ நிறைய கொஸ்டின் வந்து நேற்றுக்கு போட்ட விளாக்ல கேட்டிருந்தீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
சரவணா ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட் கட்டு தாமஸ் ஸ்ட்ரீட். இதில் இருக்கிற எல்லா கடையுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடை தான். தாமஸ் ஸ்ட்ரீட்டில் சரவணா ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில். நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி பேங்கிள்ஸ், இங்கே தான் நம்ம வாங்கணும். அங்கே தான் நம்ம உள்ளே போக போகிறோம்.
இதே ரேட்டு தான்.
எத்தனை பீஸு? மூணு, ஆறு, ஏழு, எட்டு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக
சத்யா, இதில் எத்தனை பீஸ் இருக்கும்? ஆறு. ம்,
இன்னொன்று இன்னும் இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது, வேறு கலர் இருக்கா?
இதில் ஒன்று கொடுங்க.
இது எல்லாமே ஒன்றே தானா?
இங்கே இருக்கிறது தான். ஆமாம், இங்கே இருக்கிறது தான். பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு.
இது வேறையா?
இதில் ஒன்று எடுத்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம்.
இதை அதை எடுங்க.
ஸ்கொயரில் ஒன்று எடுத்துக்கிட்டா இதுலேயே ரெண்டு எடுத்துருங்க.
என்னக்கா
அப்போ ம் போதுமா?
இதில்
பன்னெண்டு இருபத்தி நாலு நாப் முப்பத்தாறு. இதில் பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தாறு நாற்பத்தெட்டாச்சு.
ஆ ஆ போதுங்கக்கா.
போதுமா?
அந்த ரெண்டு ஃப்ரீயாக கொடுத்துருங்கக்கா.
ம் தருவாங்க.
ம்
ம் சரி, நமக்கு என்னோட புடவைக்கு மச்சம் எடுத்துக்கிறேன். இந்த கலராக புடவை ஸ்கை ப்ளூன்னு இதுதானங்கக்கா?
ம்
Two four one.
Two four தான்.
இந்த ஒரு வளையல் கொடுங்க, நான் போட்டு பார்க்குறேன்.
வளையல் கழட்டி கொடுங்க.
கழட்டி தரட்டா?
ம்
போட்டு பார்க்கலாமா? நூற்றி இருபது ரூபா.
தங்கமணி ரங்கமணி வா.
இங்கே வா, நாங்கள் வாங்கினேன் வீட்டில் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பிளேட் வாங்கியாச்சு. பிளாஸ்டிக் பிளேட் தான். நம்ம இந்த நார்மலாக ஸ்நாக்ஸ் போட்டு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நிறையா கலர் கலராக இருக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு கலரில் நாலஞ்சு வெரைட்டியில் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன்.
ஆ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது.
ஒரு நாற்பத்தெட்டு பிளேட் வந்து வாங்கியிருக்கோம். ம் ஒரு பன்னெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயா?
ம். ஆ ஒரு பீஸ் பன்னெண்டு ரூபா.
நூற்றி இருபது ரூபா ஒரு பீஸ். பத்து ரூபா, பன்னெண்டு ரூபாயா?
பன்னெண்டு ரூபா. இல்லை இல்லை, ஒரு பீஸ் பத்து ரூபா.
பத்து ரூபா தாங்க, பத்து ரூபா ஒரு பீஸு.
ஒரு பீஸ் பத்து ரூபா. ம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு டஜன் வாங்கணுமா?
ம்.
நாலு டஜன் வந்து வாங்கியிருக்கோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா கண்ணாடி அந்த ரெயின்போ பேங்கிள் வந்து நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் நேற்று போட்ட வீடியோவில் அக்கா அந்த பேங்கிள் எங்கே வாங்குனீங்க, கடையை சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போனேன்ல, அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா அந்த வளையல் ஒரு செட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே.
அதே மாதிரி நேற்றுக்கு நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா நம்ம போத்தீஸ்லேருந்து போகிறப்ப ரிட்டர்ன் அந்த கட்டு பேர் என்னங்க, உப்பநகர வீதியா,
ம்.
அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சிக்னல் கூட இருக்கும். அந்த இடத்துல முன்னாடி நம்ம ரோடு திரும்புகிற இடத்துல இருக்கு எம்எஸ் பேங்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு. அங்கே தான் வந்து நேற்றுக்கு சுருதிக்கு நான் வளையல் வாங்கினேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா டஜன், ஒரு டஜன் நான் தான் மாற்றி சொல்லிட்டேன், நூறுரூவா வந்து டஜனு. ஆறு டஜன் பார்த்தீங்கன்னா அறுநூறுவா. அங்கே வந்து நம்ம ஒரு டஜன் வாங்க முடியாது, வாங்கினா ஆறு டஜன் வாங்கணும், ஆறு டஜன் வாங்கணும்.
ஆ ஆ ம்.
வெளியிலே அவங்களோட கடையை பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஷாப்பிங்னு சொல்லி வச்சிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்களாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து ஒரு டஜன் கூட கிடைக்கும். நாங்கள் நாங்கள் இப்போ போன கடையில் நூற்றி இருபது ரூபா. அப்போ அதை விட இருபது ரூபா கம்மி.
ம். கம்மியாக.
நீங்கள் நான் மொத்தமாக நிறைய கலர் கலராக வாங்கணும்னு நினச்சின்னா அந்த எம்எஸ்க்கு போய்க்கலாம். அதை விட ஹோல்சேல் கடை இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
ம்.
தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். மற்றபடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்குறப்ப ஒரு டஜன் வந்து நூற்றி ஐம்பது ரூபா, அப்புறம் ஷிப்பிங் அதெல்லாம் போட்டு ஒரு டஜன் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வாங்குறவங்க கூட வாங்கிக்கலாம். இப்போ நாங்கள் வாங்கின கடையில் கூட பார்சல் கூட போட்டு விடுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால நீங்கள் வந்து பாருங்கள், அவங்களுக்கு இன்ஸ்டா ஐடி கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாவில் எம்எஸ் பேங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணி பாருங்க. அப்புறமா நிறைய பேர் வந்து சுருதிக்கு வந்து நீங்கள் நகை செட்டு வாங்கலையாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சுருதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகை செட்டு வாங்கியாச்சு. வாங்கியாச்சுன்னா இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அந்த அந்த பிள்ளைய வந்து மீஷோவில் வந்து நகை செட்டை வந்து ஆர்டர் போட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. நகை செட்டும் ஜவுளி முடியும் வந்து நான் ஆர்டர் போட்டுட்டேன், காசு அனுப்பிச்சுடுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் அனுப்பிச்சுட்டேன்.
அதுதான்.
இவருக்கே அது தெரியாது. நானூறுரூவா பார்த்தீங்கன்னா ஜவுளி முடிக்கு, ஆயிரத்தி எழுநூறுவா வந்து நகை செட்டுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிரைடல் செட் மாதிரி சுருதி வாங்கியிருக்கு. அதை நானுமே இன்னும் பார்க்கல, இப்போ நான் போய் தான் பார்க்கணும். நகை செட்டுக்கு வந்து சுருதிக்கு நான் வந்து வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறமா சுருதிக்கு சேரீ எடுக்கலையா? அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் சேரீ எடுத்திருக்கீங்களே, சுருதிக்கு நீங்கள் சேரீ எடுக்கலன்னு கேட்டீங்க. வளைகாப்புக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண சேரீ கட்டி தான் வந்து வளைகாப்பு பண்ணுவோம்.
கல்யாண சாரி தான் கட்டணும்.
புது சேரீ வந்து நம்ம எடுக்க மாட்டோம். அதனால கல்யாண சேரீ கட்டி தான் நம்ம வந்து வளைகாப்பு பண்ண போகிறோம். ரெண்டு குழந்தைங்களுக்குமே அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் குழந்தைக்கும் கல்யாண சாரி தான், ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, எத்தனை குழந்தைனாலுமே கல்யாண சாரி கட்டி தான் நாங்கள் வந்து வளைகாப்பு பண்ணுவோம்.
ம்.
அப்புறம் வந்து இன்னொன்று கேட்டிருந்தீங்க, நீங்கள் மட்டும் நல்ல புடவையே எடுத்திருக்கீங்க, அண்ணாவுக்கு ஏன் நீங்கள் வந்து நல்லா இல்லாத ட்ரெஸ் எடுத்தீங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க அண்ணா. நான் அமைதி இங்கே நான் கமெண்ட் பார்க்குறேன், சொல்ல.
நல்ல ட்ரெஸ் தான், எல்லாமே நல்ல ட்ரெஸ் தான்.
ம் என்னோட சேரீ பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஆயிரம் ரூபாங்க என்னோட சேரீ.
இருந்தாலும் என்ன சொல்கிறது?
நான் ஒரு சேரீ எடுத்துக்கிட்டேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேண்ட்டு ரெண்டு சட்டை எடுத்தாரு. அது அது ரெண்டு செட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா. இவர் தான் செலக்ட் பண்ணாரு, இவர் தான் போட்டு பார்த்தாரு. கடைசி நீங்க கமெண்ட் வந்து ஏங்கா நீங்க அண்ணாவுக்கு நல்ல ட்ரெஸ்ஸே எடுத்து தரல, உங்களுக்கு மட்டும் அப்படி நல்லா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு மனசாட்சி எல்லாம் கேட்குறீங்க. சொல்லுங்க.
சரி விடு, அவங்க நல்லா தான் இருக்கும், ட்ரெஸ் நல்லா தான் இருக்கும்.
நீங்க நாளைக்கு பாருங்க, சுருதி வளைகாப்புக்கு போடுறப்ப நல்லா இருக்கும். நாங்க ஏன் அந்த மாதிரி எடுத்தோம், ரெண்டு செட் எடுத்தோம்னா இவருக்கு வந்து ஒர்க்குக்கு வந்து கலர் ட்ரெஸ் தான் இவர் போட்டு போறாரு. அதனால இவருக்கு நிறைய ட்ரெஸ் வேணும். அதனால நாங்க இப்போ ஏதாவது ட்ரெஸ் ஃபங்க்ஷனு விசேஷம்னு எடுக்க போறோம்னா அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவோம்.
ம்.
இவருக்கு அப்படிதான் எப்பயுமே இருக்கும். அப்புறம் நேத்திக்கு வாங்கின பிளாஸ்டிக் பிளேட்டோட ரேட் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பிளே அஞ்சு பிளேட் வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா, ஒன்று வந்து எண்பது ரூபா, இன்னொன்று எழுபத்தஞ்சு, இன்னொன்று அறுபத்தஞ்சு, இன்னொன்று ஐம்பத்தஞ்சு. அந்த மாதிரி ரேட்டில் அஞ்சு பிளேட் நம்ம வாங்கியிருந்தோம். எல்லாமே நூறுரூவாக்குள்ளே தான் இருக்குது. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அதை பத்து ரூபாலேருந்து ஆரம்பிக்குது.
ம்.
அந்த சில்வர் கலரில் இருந்துச்சு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாங்க. பன்னெண்டு ரூபாலேருந்து ஆரம்பிக்குது.
பண்ணுறோம்.
இப்போ நம்ம போன கடையில் தான் வாங்கணும். இப்போ நம்ம வாங்குற பிளேட் வந்து பத்து ரூபா. அது சில்வர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கண்ணாடி வைக்கிற மாதிரி இல்லை, கண்ணாடி வைக்க முடியாது, குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னும் இல்லைன்னா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அது எல்லாம் முக்கால்வாசி வளையல் தான் கேட்டிருக்கீங்க. எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிருக்குன்னு பாரு அந்த வளையல.
ஆமாம். ம்.
அதனால தான் நானே போய் இது பண்ணேன். துர்கா உனக்கு செலெக்ஷனே பண்ண தெரியல. சரி நன்றி. கோயம்புத்தூர்ல பேங்கிள்ஸ் கடை எங்க இருக்கு? அது என்ன கட்டுங்க அந்த ச அந்த போலீஸ்காரர் கூட அங்க என்ன சிக்னல் இருப்பாரு அந்த கட்டு.
அது அதுக்கு என்ன சொல்கிறது தெரில. கணபதி இதுக்கு பக்கத்தில்.
ம் இந்த சாரியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் வரும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ போத்தீஸில் எடுத்தனால ஆயிரம் ரூபா. சின்ன கடையில் எடுத்திருந்தா கம்மியாக தான் வந்திருக்கும்.
ம்.
அது வந்து எனக்கே தெரியும். அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஏன் பிளேட் வாங்கலாக்கா? அதான் வாங்கிட்டேன். நான் நேற்றுக்கு மறந்துட்டேன். சுருதிக்கு சேர் எடுக்கல, எதுக்கும் நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
அவ்வளோதாங்க. அப்புறம் அவ்வளோ முடிஞ்சிருச்சுல்ல. சேலத்தில் நூறுரூவா தான் அந்த வளையல் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி எதாவது இருந்தால் சொல்லுங்க. இன்னும் கம்மியாக ரேட் இருந்தா ஹோல்சேல் இருக்குமா?
இல்லை, அங்கேயும் ஏதாவது அங்கேயும் ஹோல்சேல் இருக்கும், ஹோல்சேல் இருக்கும், ஹோல்சேல் இருக்கும். ம்.
சேலத்தில் நூறுரூவான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி கம்மியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இங்கே நம்ம வாங்குறதுக்கு உங்கள் ஊர் சைடே பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே ஒரு ஒரு ஹோல்சேல் கடை இருக்கும்.
ம்.
அதை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
சரி, அவ்வளோதாங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. மற்ற நம்ம நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமே வந்து நான் பதில் சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து இன்னைக்கு ஊருக்கு இப்போ கிளம்பணும். பாப்பா அவங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நம்ம வந்து நாமக்கலுக்கு போக போகிறோம். போயிட்டு இனிமேல் அங்கே அப்புறம் நம்ம நாளைக்கு வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன், பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் எல்லாம் ஒன்றா நடக்க போகுது. ஒரே ஜாலியாக இருக்க போகுது.
ம்.
அதெல்லாம் முடிஞ்சால் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து வளைகாப்பு வீடியோ கண்டிப்பாக வந்து நான் போட்டு விட்றேன். அப்புறம் பால் காய்ச்சதும் போட்டு விட்றேன். ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை ம் ஏன்னா நம்ம one million subscribe one million subscriber வந்து நம்ம வரப்போகிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொஞ்சம் பார்த்து அந்த சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளும் அந்த கோல்டு ப்ளே பட்டனை வாங்கி வச்சுக்கலாம். எங்கள் ரித்திகாவும் சோபிகாவும் கோல்டு ப்ளே பட்டனை எப்போ வாங்குவீங்க எப்போ வாங்குவீங்கன்னு கேட்குறாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.